Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து ப்ளவுஸுடைய கப்பு பாயிண்ட் வந்து எந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில், அதே மாதிரி சென்டர் பாயிண்ட் வந்து எந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா பாயிண்டான கப்பு அல்லது ஷார்ப் இல்லாத கப்பு அப்படி கூட எடுத்துக்கலாம். நிறைய பிகினர்ஸ் வந்து கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஷார்ப்பான கப் ஷேப் வந்து எப்படி மார்க் பண்ணணும்னு கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து கப் ஷேப் வந்து ஷார்ப் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கணும், ஆனால் கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ்ட் முழுவதுமே கவர் பண்ண மாதிரி கிளாத்தில் வந்து இருக்கணும். அந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து கப்பு பாயிண்ட்டை கரெக்டாக வந்து மெஷர்மெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ண ஒரு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்பு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ப்பான கப்பு பாயிண்ட்டு. இப்போ நம்ம வந்து எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் உள்பக்கமாக கப்புடைய டாட் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட பார்த்துடலாம். நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய கப்பு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சென்டர் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல முடியுது. பட்டி இடத்துல வர்ற சென்டர் டாட் வந்து இந்த இடத்துல முடியுது. அதே மாதிரி ஆம்கோல் சைட்லேருந்து வர்ற டாட் வந்து இந்த இடத்துல நமக்கு முடியுது. இப்போ இந்த மூணு டாட்டுக்கும் இடையிலான டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் அளவு தான் இருக்கும். இந்த அளவு வைக்கிறதா வந்து கப் பாயிண்ட் வந்து ஷார்ப்பாக வர்றதுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இது வந்து நான் நிறையா வீடியோவில் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே கன்ஃபியூஸ் ஆகும். அதே மாதிரி நமக்கு சந்தேகங்கள் வர வர கேள்விகள் கேட்க கேட்க அதே மாதிரி நம்மளுடைய தேடல்களை அதிகரிக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான டெய்லராக நீங்கள் வந்து ஆகிக்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி புது புது தேடல்கள் கேள்விகளால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய தெரிய நீங்கள் வந்து மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டான ப்ளவுஸ் வந்து நம்மளாலையும் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ இந்த மூணு பாயிண்டோடைய சென்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பாருங்கள், 1.5 இன்ச் இருக்குது. அதாவது பட்டியுடைய சென்டர் டாட்டுக்கும் மெயினான சென்டர் டாட்டுடைய கேப்புக்கும் பட்டுக்கு இடையில பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 இன்ச் வந்து நமக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆம்கோலுடைய இடத்துலேருந்து வர டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் இடையில வந்து எத்தனை இன்ச்சில் கேப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 இன்ச்சுக்கு கேப் இருக்குது. நமக்கு வந்து ஷார்ப்பான, அதாவது இப்போ நான் இதை எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா 42 சைஸு உள்ள அளவு ப்ளவுஸு. இப்போ 42 சைஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டாக 1.5 1.5 இன்ச் வருது. இதே வந்து 32, 30 இன்ச்சு, 34 அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட் வந்து 1.25 இன்ச்சுக்கு இருக்கும். இப்போது 32, 34, 36 சைஸுக்கு வந்து 1.75 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த கப் டாட் வந்து நமக்கு கண்டிப்பாக ஷார்ப்பாக வராது.
கொஞ்சம் வந்து மீடியமான சைஸாக இருக்கும். இந்த 3 பாயிண்ட் வந்து பக்கம் கொண்டு வர வர என்னாகும் பார்த்தீங்கன்னா கப்புடைய டாட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஷார்ப் ஆகிட்டே இருக்கும். இந்த 3 பாயிண்ட்டுடைய நெருக்கத்தை வந்து நம்ம தள்ளி தள்ளி கொண்டு போகும்போது, அதாவது இப்போ 1.5 இன்ச் வித்தியாசத்தை வந்து இப்போ 2 இன்ச்சாக நம்ம தள்ளி வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி சென்டர் பாயிண்ட்டு, ஆம்கோலுடைய இடத்துலேருந்து வர்ற பாயிண்ட்டு, அடுத்ததாக ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற இடத்துல இருந்து வர்ற பாயிண்ட்டு, இந்த 3 இடத்தையும் வந்து இப்படி 2 2 இன்ச் வித்தியாசத்தில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இது வந்து ஷார்ப்பான கப்பு பாயிண்ட்ல நமக்கு வராது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கப்புடைய ஷேப் துணியும் வந்து நமக்கு பிரஸ்டுடைய முழு சைஸையும் நமக்கு வந்து அழுத்தாம கரெக்டான சைஸில் இருக்கும். இந்த சென்டர் தான் மெயினான பாயிண்டாக நம்ம வந்து கவனிக்கணும். அடுத்ததாக நம்ம வந்து அதை எப்படி மார்க் பண்ணலாங்கிறத ஒரு பேப்பரில் சொல்லி காட்டிடுறேன். இப்போ நான் எடுத்திருக்கிறதுல பார்த்தீங்கன்னா 2 பிக்சர் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பிக்சரில் வந்து ஷார்ப்பான கப் ஷேப் வந்து எந்த மாதிரி மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம முன் பாகத்தை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இந்த கார்னர்லேருந்து 2 இன்ச், 2.5 இன்ச், 3 இன்ச் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சைஸுக்கு தகுந்த மாதிரி சென்டர் டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த இடத்துல வந்து சென்டர் டாட் வருது அப்படின்னு சொல்லி உதாரணத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து சென்டர் டாட் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் ஃபஸ்ட்டாக நம்ம வந்து ஷோல்டருக்கு நேராக சென்டர் டாட்டை நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த சென்டர் டாட்ல இருந்து நீங்கள் 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் அப்படிங்கிறது வந்து நார்மலான அளவு. அதாவது இந்த நம்ம 3 பாயிண்ட் வர்ற கேப், அதாவது ஆர்ம் சைடுலேருந்து வர்ற டாட்டுக்கும் பட்டி சைடுலேருந்து வர்ற டாட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த சென்டர் டிஸ்டன்ஸ் வந்து 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம டிஸ்டன்ஸ் வச்சோம் அப்படின்னா இது வந்து ஷார்ப்பான கப் ஷேப் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி இன்னொரு முன் பக்கத்தை நான் வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல வந்து நம்ம அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டிராயிங் பண்ண மாதிரியே தான் சென்டர் டாட்டுக்கு வந்து கரெக்டாக ஷோல்டருடைய சென்டர்லேருந்து வர்ற இடத்துல நம்ம வந்து கப் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த சென்டர் டாட்ல இருந்து, அதாவது நீங்கள் எப்போவுமே வந்து இது இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து 3 இன்ச், 3.5 இன்ச் அந்த மாதிரி நம்ம ப்ளவுஸுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த உயரம் வந்து மாறும் இல்லைங்களா? நீங்கள் வந்து நார்மலாக இப்போ வந்து 3 இன்ச்சுக்கு கப் டாட் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து ஷார்ப்பாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இனி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட்டை வந்து 2.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்லேருந்து 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி 2.5 இன்ச்சுக்காக நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த உயரம் வந்து 2.5 இன்ச்சுக்கு பண்ணினதுக்கு பிறகு சென்டர் டாட்ல இருந்து ஊக்கு வைக்கிற பட்டி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே ஒரு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த டாட்டுக்கும் சென்டர் டாட்டுக்கும் உண்டான இடைவெளி வந்து 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி நம்ம இந்த ரெண்டு டாட்டுக்கு இடையில எத்தனை இன்ச் வந்து நம்ம அகலப்படுத்துகிறோமோ அதே அளவு தான் நம்ம இந்த சென்டர் டாட்ல இருந்து ஆம்கோலுடைய சைடு வர்ற டாட்டுக்கும் வந்து நம்ம அதே இடைவெளி தான் நம்ம வந்து விடணும். அதாவது 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் அப்படிங்கும்போது நமக்கு இந்த 3 டாட்டும் வந்து அகலமாக இருக்கும். இப்போ இந்த 3 டாட்டுக்கு உண்டான இடைவெளி வந்து 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் அப்படிங்கும்போது நமக்கு வந்து ரொம்ப ஷார்ப் இல்லாமல் கப் ஷேப்புடைய பாயிண்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு ப்ரெஸ்ட்டை வந்து சுற்றியும் கவர் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஊசி மாதிரி கிளாத் இல்லாமல் ஷார்ப் இல்லாத கப் ஷேப் வந்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஷார்ப்பான கப் பாயிண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1.25 இன்ச்லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் இந்த 3 புள்ளிக்கு உண்டான இடைவெளி வந்து நம்ம விடணும். இதே ஷார்ப் இல்லாத கப் டாட் வேணும் அப்படின்னா 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நீங்கள் பாடி சுற்றளவு அகலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த 3 டாட்டுக்கு உண்டானது 2 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் வரைக்கும் நீங்கள் அகலத்தை விரிவுபடுத்தும் போதே உங்களுக்கு வந்து ஷார்ப் இல்லாத நார்மலான கப்பு பாயிண்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you.